சுவாமியே சரணமையப்பா. ஓம் ஹரிஹரசுதனே சரணமையப்பா. ஓம் கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா. ஓம் கலியுகமூர்த்தியே சரணமையப்பா. ஓம் கண்கண்ட தெய்வமே சரணமையப்பா. ஓம் அன்னதான பிரபுவே சரணமையப்பா. ஓம் ஆறுமுகன் சோதரனே சரணமையப்பா. ஓம் ஆபத்தில் காப்பவனே சரணமையப்பா. ஓம் அஞ்சுமலை வாசனே சரணமையப்பா. ஓம் அச்சம் தவிர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் ஈச்சன்னாரி சோதரனே சரணமையப்பா. ஓம் உலகநாதன் புத்திரனே சரணமையப்பா. ஓம் அச்சங்கோயில் அரசே சரணமையப்பா. ஓம் ஆரியங்காவு ஐயாவே சரணமையப்பா. ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் எங்கும் நிறைந்தவனே சரணமையப்பா. ஓம் ஏற்றுமானூர் அப்பன் மகனே சரணமையப்பா. ஓம் ஏழை பங்காளனே சரணமையப்பா. ஓம் ஏகாந்த மூர்த்தியே சரணமையப்பா. ஓம் ஐங்கரன் சோதரனே சரணமையப்பா. ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் ஒப்பில்லா திருமேனியே சரணமையப்பா. ஓம் ஓதரிய மறைப்பொருளே சரணமையப்பா. ஓம் ஓம்கார ஸ்வரூபனே சரணமையப்பா. ஓம் ஔஷதங்கள் அருள்பவனே சரணமையப்பா. ஓம் பெரிய பாதை பாக்கியமே சரணமையப்பா. ஓம் கானக வாசனே சரணமையப்பா. ஓம் கலியுக வரதனே சரணமையப்பா. ஓம் சந்தன கலையமார்பனே சரணமையப்பா. ஓம் சின்மய குருவே சரணமையப்பா. ஓம் வன்புலி வாகனனே சரணமையப்பா. ஓம் வனராஜராஜனே சரணமையப்பா. ஓம் சொரிமுத்தையனே சரணமையப்பா. ஓம் குளத்துப்புழை பாலகனே சரணமையப்பா. ஓம் பொன்னம்பலவாசனே சரணமையப்பா. ஓம் பூதநாத சுவாமியே சரணமையப்பா.
ஓம் வில்லாளி வீரனே சரணமையப்பா. ஓம் வீரமணிகண்டனே சரணமையப்பா. ஓம் உத்திரத்தில் உதித்தவனே சரணமையப்பா. ஓம் உத்தமனே சத்தியனே சரணமையப்பா. ஓம் பந்தாளராஜன் தவமணியே சரணமையப்பா. ஓம் பார்வதி புத்திரனே சரணமையப்பா. ஓம் மணிகண்ட சுவாமியே சரணமையப்பா. ஓம் குருமகனின் குறை தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் ஹரிவராசன பிரியனே சரணமையப்பா. ஓம் புலிப்பாலை கொணர்ந்தவனே சரணமையப்பா. ஓம் புவனஸ்வந்தர நாயகனே சரணமையப்பா. ஓம் தாயின் நோய் தீர்த்தவனே சரணமையப்பா. ஓம் வனதேவை காவலனே சரணமையப்பா.